இந்த கர்நாடகா தமிழ் கன்னடம் thug life இந்த பிரச்சனைக்காக நம்ம உலகநாயகன் kamalhaasan அவர்கள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டை நாடினார். ஸோ கோர்ட்டு வந்து தீர்ப்பு சொல்லட்டும், என் படம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை கர்நாடகா ரிலீஸ் ஆகுதுல மிகப்பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஸோ கோர்ட்டு தலையிட்டு இது குறித்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு முறையிட்டு இருந்தார். இப்போ கோர்ட்டு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கண்டனத்தை வந்து கமலுக்கு தெரிவிச்சிருக்காரு. அந்த கோர்ட்டு நீதிபதி அவர்கள் கர்நாடகா உயர்மன்றத்தை சார்ந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, kamalhaasan தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியது அப்படின்னு சொல்றதுக்கு kamalhaasan என்ன வரலாற்று ஆய்வறிஞரா, மொழியியல் வல்லுநரா? தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கு? பிரச்சனைக்கு காரணமே கமல்ஹாசனோட பேச்சு தான், மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. கர்நாடக மக்களோட உணர்வுகளை கமல் புண்படுத்தியிருக்காரு. வணிக ஆதாயம் மட்டுமே வேணும் அப்படிங்கிறதுக்காக thug life படத்துக்காக நீதிமன்றத்துக்கு வந்திருக்காரு. ஒரு மன்னிப்பு கேட்டாலே பிரச்சனை தீந்துரும். மன்னிப்பு கேட்க முடியாது, ஆனால் உங்கள் படம் மட்டும் கர்நாடகத்தில் ஓடணுமா? மன்னிப்பு கேளுங்க, இப்போதான் இங்கிருந்து சில கோடிகள் சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா சம்பாதிக்க முடியாது. 2:30 மணிக்குள்ள ஒரு முடிவை கமல் தரப்பு கூறணும், அப்புறம் என்னுடைய தீர்ப்பை அறிவிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஜட்ஜு நாக பிரசன்னா என்பவர் வந்து கமலுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நிறைய பேர், குறிப்பாக கமல் ரசிகர்களும் சரி, நிறைய சமூக ஆர்வலரும் சரி, ஜட்ஜோட இந்த பேச்சை கேட்டு பயங்கர அதிருப்தி ஆயிட்டாங்க. இவர் என்ன நீதிபதியா இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்றவரா? இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப தப்பா இருக்கு. கமல் நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது தப்பா பேசுன்ட்டாரு. ரெண்டாவது, இவர் கமல் என்ன மொழியில் வல்லுநராரு, ஆனால் மொழியில் வல்லுநராக சொன்னவங்களை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது, யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற எந்தவித கருத்தும் கிடையாது. ஒரு ஆய்வறிஞர் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாருன்னா அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? அது மட்டும் கிடையாது, கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியில் இருக்காரு. ஆனால் ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாஜகவோட அஜெண்டால தான் இருக்காரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இவருடைய இந்த தீர்ப்பு இருக்குது. வரலாற்று ஆய்வாளர் எழுதியதை படித்த யாருமே அதை வெளியே சொல்லக்கூடாதா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக இருக்குது. கமல் அவர்கள் யாருடைய அமைதியின்மைக்கும் களங்கம் விளைவிக்கல அப்படிங்கிறதா உண்மை. கர்நாடகா துணை முதல்வர் நம்ம சிவகுமாரே பார்த்தீங்கன்னா இதை அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் நீதிபதியோட இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையை பெருசாக்கிறதா நோட்டி வரும் அப்படின்னு நினைக்கிறாலும் இருக்குன்னு கமல் ரசிகர்கள் ஒரு பக்கம் அவரை வந்து கடுமையாக வந்து தாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 2:30 மணிக்குள்ள கமலுக்கு நான் வந்து அவகாசம் கொடுக்குறேன், அவர் மன்னிப்பு கேட்கணும், இல்லை அவருடைய முடிவு என்னன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் என் தீர்ப்பை நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.